Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, Money in the bank two thousand நைன்டீனில் so men's Money in the bank brief கேஸை எந்த ரெஸ்லர் வின் பண்ண போறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு அஞ்சு ரெஸ்லரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரூமர்ஸாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த அஞ்சு ரெஸ்லர் யாரு, ஸோ அவங்க எதுக்காக Money in the bank brief கேஸை வின் பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ நெக்ஸ்ட் பேப்பர் வியூ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா அது Money in the bank pay per view. So இது எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா next month, so May month வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த Money in the bank pay per view நடத்த போகுது. ஸோ இந்த Money in the bank pay per வியூல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ரெண்டு மேட்ச் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அந்த Money in the bank brief case ladder match தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ எப்பவுமே ரெண்டு பிரீஃப் கேஸ் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கான பிரீஃப் கேஸ் மேட்ச் ஒன்று நடக்கும், இன்னொன்று விமென்ஸுக்கான so Miss Money in the bank brief case match நடக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா men's Money in the bank brief case மேட்ச்ல ஸோ யார் வின் பண்ண போறா, ஸோ எந்த அஞ்சு ரெஸ்லர் இந்த வருஷம் so Money in the bank brief கேஸை வின் பண்ண போறா அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அஞ்சாவது இடத்துல எந்த ரெஸ்லர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ராவை சேர்ந்த ஆண்ட்ராடே. ஸோ இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவ்ல இருந்து ராக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராடே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ஷேக்கப் மூலியமா போனாரு. ஸோ அவர் கிட்டத்தட்ட என்எக்ஸ்டில இருந்த வரைக்கும் ஒரு பெரிய ரெஸ்லரா இருந்தாரு. அதுக்கப்புறம் ஸ்மாக் டவுன் லைவுக்கு வந்ததோட ஸோ அவருக்கு ஒரு பெரிய புஷ் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய புஷ் இல்லைனாலும் ஸோ ஓரளவுக்கு ஒரு நல்ல மேட்ச்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்மாக் டவுன் லைவ்ல கொடுத்தாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரெஸ்லர் ஆகலைனாலும் ரொம்பவே மொக்கையாவும் ஆக்காம டபிள்யூ டபிள்யூ வச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராடே வந்து பார்த்தீங்கன்னா ராவுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஸோ ரால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவரை வச்சு ஒரு பெரிய பிளான் பண்ணியிருக்கிறதா ஒரு பெரிய அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வருஷம் ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனோட money in the bank brief கேஸை ஸோ ஆண்ட்ராடே ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. So Andrade Money in the bank win பண்ற அளவுக்கு ஒரு பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே அவர் ஒரு பெரிய ரெஸ்லர் தான். ஸோ அவருடைய மேட்ச் என்எக்ஸ்டில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைவ் ஸ்டார் மேட்சஸ் கொடுத்திருக்காரு. ஸோ ஒருவேளை Andrade Money in the bank brief கேஸை வின் பண்ணி ஸோ செத் ராலின்ஸ் கிட்ட கேஷ் இன் பண்ணி அவரு நியூ யூனிவர்சல் சாம்பியன் ஆனார்னா ஸோ அதுக்கப்புறம் செத் ராலின்ஸுக்கும் ஆண்ட்ராடேக்கும் நடக்கக்கூடிய அந்த ஃபியூட் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். கிட்டத்தட்ட செத் ராலின்ஸ் நம்ம நிறைய பேரோட மேட்ச் விளையாண்டு பார்த்திருப்போம். செத் ராலின்ஸுக்கும் டால்ஃப் ஜிக்லருக்கும் ஒரு மேட்ச் நடந்துச்சுன்னா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமோ அதை விட ரெண்டு மடங்கு வந்து பாத்தீங்கன்னா செத் ராலின்ஸுக்கும் ஆண்ட்ராடே ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மேட்ச் நடந்துச்சுன்னா வேற லெவல்ல இருக்கும். ஸோ டபிள்யூ டபிள்யூ இ வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஆண்ட்ராடே இந்த வருஷம் மென்ஸ் மணி இந்த பேங்கை வின் பண்ண வைக்கலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியா நாலாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சாமி சைன். ஸோ சாமி சைன் சமீபத்துல தான் ரிட்டர்ன் ஆனாரு. ரிட்டர்ன் ஆனதோட அவர் வந்து பாத்தீங்கன்னா ஸோ ராவ்லியும் இல்ல, ஸ்மாக் டவுன் லைவ்லயும் இல்ல, இப்போதைக்கு அவர் ஒரு ஃப்ரீ ஏஜென்ட் மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்காரு. ஸோ அவரு எப்ப வேணாலும் ஸோ அவருக்கு ஒரு பெரிய புஷ் கொடுக்க போறாங்க. ஸோ அவருக்கு வச்சு ஒரு பெரிய பிளான் டபிள்யூ டபிள்யூ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட் கிடைச்சது. ஸோ எதுவுமே இல்லாம ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டோரி லைன்ல வந்து பாத்தீங்கன்னா சாமி ஜெயின் இப்போ மூவ் பண்ணி போய்கிட்டு இருக்காரு. ஸோ சாமி ஜெயினை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ டபிள்யூக்கு ஸோ அவர் மெயின் ராஸ்டருக்கு வந்ததுல இருந்து இது வரைக்கும் எந்த ஒரு சாம்பியனும் வின் பண்ணல. உண்மையிலே சாமி ஜெயின் ஒரு வேற லெவல் ரெஸ்லர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எப்படி கோஃபி கிங்ஸ்டன் ஆடியன்ஸ் சப்போர்ட்டோட ஒரு பயங்கரமா இருக்காரோ, டேனியல் பிராயன்லாம் எப்படி ஒரு ஃபேன்ஸுங்களோட ஸோ ரொம்பவே கனெக்டிவிட்டியா இருந்தாரோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் வந்து பாத்தீங்கன்னா சாமி ஜெயின். ஸோ சாமி ஜெயினுக்கு கரெக்டான ஒரு புஷ், கரெக்டான ஒரு சாம்பியன்ஷிப் கொடுத்தாங்கன்னா உண்மையிலே இப்போ எப்படி கோஃபி கிங்ஸ்டனை ஸோ எல்லா ஃபேன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஒரு பெரிய சேர் பண்றாங்களோ அந்த மாதிரி சாமி ஜெயினுக்கும் சேர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த money in the bank so two thousand நைன்டீனோட brief கேஸை வந்து பாத்தீங்கன்னா சாமி ஜெயின் வின் பண்ணலாம். ஸோ அவர் ஃப்ரீ ஏஜென்டா இருக்கிறதுனால அவர் டபுள் டபுள் சாம்பியனையும் கேஷ் இன் பண்ணலாம், இல்ல ஸோ யூனிவர்சல் சாம்பியனையும் கேஷ் இன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ சாமி ஜெயின் ஸோ நாலாவது இடத்துல இருக்காரு. ஸோ அவர் மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸை வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ மூணாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Kevin Owens. So Kevin Owens எப்படி மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸை வின் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஸோ கெவின் ஓவன்ஸுக்கு தான் ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்க வேண்டியது. ஃபைனலி ஸோ கோஃபி கிங்ஸ்டனுக்கு ஒரு பெரிய ஆதரவு இருந்ததுனால ஸோ ரெசில்மேனியால கோஃபி கிங்ஸ்டனையும் ஃபாஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸையும் போட்டு வந்து பாத்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அந்த மேட்சையே கொலாபரேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ கெவின் ஓவன்ஸ் ரிட்டர்ன் பண்ணதோட அவர் ஒரு பெரிய லெவல் புஷ் பண்ற மாதிரியும் அவர் ஒரு பயங்கரமான ஒரு ஃபேஸ் கேரக்டரா காமிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. அவருக்கு டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்லாம் கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா அது எதுவுமே நடக்காம போயிடுச்சு. இப்போதைக்கு கெவின் ஓவன்ஸ் எங்க இருக்காரு அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். நியூ டேல ஒரு மெம்பரா வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ அவரு வந்து பாத்தீங்கன்னா ஸோ பிக்கியோட ஸ்டோரி லைன் என்னவோ, ஸோ பிக்கி என்ன பண்ணலாம்னு இருந்தாரோ ஸோ அந்த ஸ்டோரி லைன் தான் இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸோ கெவின் ஓவன்ஸ் கொடுத்திருக்காங்க. பிக்கிக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஜுரி ஆயிடுச்சு. ஸோ அவரு வந்து பாத்தீங்கன்னா ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸை வின் பண்ணி ஸோ அவர் ஒரு ஹீல் டர்ன் பண்ணி ஸோ கோஃபி கிங்ஸ்டனை அட்டாக் பண்ணி ஸோ அவரோட டபிள்யூ டபிள்யூ சாம்பியனை கேஷ் இன் பண்ணி பிக்கி நியூ டபிள்யூ டபிள்யூ சாம்பியன் ஆவாரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ரூமர்ஸ் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்டோரி லைன்ல தான் இப்போ கெவின் ஓவன்ஸை வச்சு பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போதைக்கு கெவின் ஓவன்ஸ் நியூ டேல ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ இதனால மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸ்ல Kevin Owens money in the bank briefcase win பண்ணார்னா உடனே நியூ டேல இருந்துகிட்டே ஸோ அவர் ஹீல் டர்ன் பண்ணி ஸோ கோஃபி கிங்ஸ்டனை அட்டாக் பண்ணி நியூ டபிள்யூ டபிள்யூ சாம்பியன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கிடைச்சிருக்கு. ஸோ இதனால மூணாவது இடத்துல கெவின் ஓவன்ஸ் அவருடைய மணி இந்த பேங்க் வின் பண்ணலாம் இந்த வருஷம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா A J Styles. So A J Styles வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஸ்மாக் டவுன் லைவ்ல இருந்து ராக்கு போயிருக்காரு. ஸோ ரால அவருக்கு நிறைய மேட்சஸ் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரே மிஸ்டீரியோவோட ஒரு மேட்ச் இருக்கு, அதுக்கப்புறம் செத் ராலின்ஸோட ஒரு மேட்ச் இருக்கு, அதுக்கப்புறம் ட்ரூ மேக்கின்டயரோட ஒரு மேட்ச் இருக்கு. அந்த மாதிரி நிறைய ரெஸ்லரோட ஏஜே ஸ்டைல்ஸுக்கு ஒரு பயங்கரமான மேட்சஸ் வெயிட்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் இப்போதைக்கு ஸ்மாக் டவுன் லைவ்ல இருந்து ராக்கு போனதோட ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸை Money in the bank briefcase win பண்ண வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் எப்படி சக்சஸா ஸ்மாக் டவுன் லைவ்ல இருந்தாரோ அதே மாதிரி ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் ராலையும் வந்து பார்த்தீங்கன்னா சக்சஸா ஸ்மாக் டவுன் லைவ்ல இருப்பாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்போதைக்கு ஏஜே ஸ்டைல்ஸுக்கும் செத் ராலன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா தேர்ட்டி சிக்ஸ் அப்படி இல்லைன்னா சம்மர் ஸ்லாம் டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஒருவேளை A J Styles Money in the bank brief கேஸை வின் பண்ணார்னா ஸோ அவரு கூட செத் ராலன்ஸ் கிட்ட மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸை கேஷ் இன் பண்ணி நியூ யூனிவர்சல் சாம்பியன் ஆகலாம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு dream match Seth Rollins versus A J ஸ்டைல்ஸுக்கு ஒரு பெரிய ஃபியூட் வந்து பார்த்தீங்கன்னா போகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதனால ஏஜே ஸ்டைல்ஸ் ரெண்டாவது இடத்துல இருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸை வின் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்பர் ஒன் இடத்துல யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Roman Reigns. So Roman Reigns வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துல இருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் money in the bank two thousand நைன்டீன்ல money in the bank brief கேஸை வின் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ ரோமன் ரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டபிள்யூ டபிள்யூ ஏகப்பட்ட சாதனைகள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாரு. W W champion, U S champion, intercontinental champion, tag team champion, universal champion அப்படின்னு சொல்லிட்டு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் எல்லா சாம்பியனையும் வாரி குவிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ரெசில்மேனியால main event, Royal Rumble winner அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சாதனை பண்ணிட்டாரு. இன்னும் அவர் பண்ணாத ஒரே ஒரு சாதனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு money in the bank brief case மட்டும் தான் வின் பண்ணல. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் so money in the bank two thousand நைன்டீன்ல money in the bank brief கேஸை வின் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ வின் பண்ணதோட அவர் வந்து பார்த்தீங்கன்னா so Kofi Kingston so W W champion cash in பண்ணி ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நியூ டபிள்யூ டபிள்யூ சாம்பியன் ஆக போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இப்போதைக்கு ஒரு அஞ்சு ரெஸ்லர் வந்து பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸை வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆண்ட்ராடே, ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸை வின் பண்ணா நல்லா இருக்குமா. அதுக்கு அடுத்தபடியா சாமி ஜெயின், ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸை வின் பண்ணா நல்லா இருக்குமா. அதுக்கு அடுத்தபடியா கெவின் ஓவன், ஸோ இவர் மணி இந்த பேங்க் வின் பண்ணா நல்லா இருக்குமா. அதுக்கு அடுத்தபடியா A J Styles, so A J Styles money in the bank win பண்ணா நல்லா இருக்குமா. கடைசியா Roman Reigns money in the bank win பண்ணா நல்லா இருக்குமா. ஸோ உங்களுக்கு இந்த அஞ்சு பேர்ல யாரு இந்த வருஷம் இந்த வருஷம் money in the bank two thousand நைன்டீன்ல so யாரு பிரீஃப் கேஸை வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ ஸோ அவங்களுடைய பேரை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது இல்லாம ரெண்டு ரெஸ்லரோட பேர் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ரூமர்ஸா போய்கிட்டு இருக்கு. ஸோ ரா சைட்ல ஒரு super stars money in the bank win பண்ணுவாரு அப்படின்ற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதே சமயம் ஸ்மாக் டவுன் லைவ்ல ஸோ ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா மணி இந்த பேங்க் பிரீஃப் கேஸை வின் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ரா சைடு எந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பேரன் கார்பன். ஸோ பேரன் கார்பன் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ரால வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே மொக்கையா தான் இருக்காரு. So Baron Corbin already money in the bank brief கேஸை வின் பண்ணிருக்காரு. ஸோ அவர் அப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ்ல சரியான பிஹேவியர்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே டபிள்யூ டபிள்யூ வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரீஃப் கேஸை லாஸ் பண்ண வச்சுட்டாங்க. இப்போதைக்கு பேரன் கார்பன் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு பெரிய புஷ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி டபிள்யூ டபிள்யூ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் சமீபத்தில் பேரன் கார்பனுக்கு எந்த மாதிரியான புஷ்லாம் கிடைச்சது. அதுவும் ரெசில்மேனியால கர்ட் ஆங்கிளோட ஃபேர்வெல் மேட்ச்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் money in the bank two thousand நைன்டீன்ல பேரன் கார்பன் கூட men's Money in the bank brief கேஸை வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அதே சமயம் ஸ்மாக் டவுன் லைவ்ல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவுக்கு போயிருக்காரு. ஸோ இப்போ எல்ஐஎஸ் ஸ்மாக் டவுன் லைவ்ல இருக்கிறதுனால ஸோ அவரு கூட ஒரு ஷாக்கிங்கா வந்து பார்த்தீங்கன்னா so men's Money in the bank brief கேஸை இந்த வருஷம் ஸோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது men's Money in the bank brief கேஸை வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐஎஸ் வின் பண்ணி ஸோ அவரு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு டபிள்யூ டபிள்யூ சாம்பியன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி டபிள்யூ டபிள்யூ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்ஐஎஸ்க்கு நிறைய டேலண்ட் இருக்கு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் வெறும் காமெடி பீஸா தான் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவருக்கு ஒரு புஷ் கொடுக்கலாம், அவரை Money in the bank brief case win பண்ண வச்சு ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கோஃபி கிங்ஸ்டன் கேஷ் இன் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரியான ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. நான் சொன்ன அஞ்சு பேர்ல யாரு Money in the bank brief case win பண்ணுவா, ஸோ அது இல்லாம பேரன் கார்பன், எல்ஐஎஸ், ஸோ இவங்கள யார் மணி இந்த பேங்கை வின் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.